சகோ,
ம்.
உன்னோட வியாதி நேற்று ராஜேஷுக்கு தொத்திக்கிச்சுடா.
என்னாச்சு திருடுறதா?
ச்சே. ராஜேஷ்.
அப்ப அவனே ஒத்துக்கிறான் திருடுறான்ட்டு.
அடா பைத்தியக்காரராய.
ஒரு போலீஸ்காரனா இருந்துட்டு, இல்ல ஒரு போலீஸ்காரனா இருந்துட்டு திருடுறன்னு சொல்றியே, வெக்கமா இல்ல?
காப்.
போலீஸ் தாயா திருடணும்.
அது என்ன உண்மைதான், போலீஸ்காரன் தான் திருடுறாங்க.
ம்.
ஐயோ ரெக்கார்டாவதியா முடியா தேவையில்லாத வேலையா? விடு. அப்போ இதெல்லாம் டப்பி இதெல்லாம் தூக்கிடுறோம் வாய்ஸ் நோட் வாய்ஸில்.
ஏய், நிறைய பேர் இறங்குறானுங்க, நிறைய பேர் இறங்கிட்டாங்கோ.
எங்கேயா இப்போதான் லேட்டாக தான் இறங்குனானுங்க. இங்கே ஒரு மயிர் கண்டம் காணோம். ஆ கச்சிச்சு கடிச்சிச்சு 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 கடிச்சிச்சு.
இல்ல இல்ல, நிறைய இறங்கிட்டானுங்க, கன்னு தான் இல்ல.
வெளில ஓடுறானுங்க.
எனக்கு கன்னு கிடைச்சிருச்சு, எனக்கு கன்னு கிடைக்கல.
எங்கே ஓடுற சம்பம் செல்லும் செல்லம் செல்லும்.
கன்னை தவிர ஐயோ ஒரு கன்னு கூட கிடைக்கலையே. கன்னே கிடைக்கல போங்கப்பா.
ஏய் ஏய் யாரா அதே நானா நம்பர் அடிக்கிறான்டா. டேய் வேண்டாமா? ஐயோ அடிச்சான்டா. செத்துட்டான்டா. நம்மளால் அடிக்க அதுக்குள்ளே அடிச்சு முடிச்சிட்டான். எங்கடா அடிச்சுனுங்கிறான் அவன்?
என்ன அதுக்குள்ளே எல்லாத்தையும் அடிச்சிட்டீங்க? ஆ? இதுல சகோ தான் 5 கில்லுக்கு மேல அடிச்சுட்டு போனாட்டங்குதே. 6 கில்லு அடிச்சுட்டு இருக்கிறான். ஒரே ஒருத்தன் தான் எனக்கு அடிச்சான். எத்தனை பேர் இறங்குனாங்க பிளு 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 பிளுன்னு.
யாராவது பேண்டா ஏதாவது கொடுங்களேன்.
நான் மானாக்கு நாங்கள் தரணும்.
இருந்தா தானே கொடுக்கறதுக்கு.
நான் மானாக்கு நாங்கள் தரணும்.
மானாவா அப்படின்னா?
நித்துக்கா.
சகோ நீ திருடுனான்னு சொல்லி டாப்பிக்கே மாற்றிட்ட.
ம்.
இந்த ஆள் நேற்று என்னால் பீக் பண்ண முடியல. எம்எஸ் ஆனதுனால பீக் பண்ண முடியாமல் நாக் ஆகிட்டேன். 5 பேர் தான் நாங்கள், 3 பேர், அவனுங்க 2 பேர்.
ம்.
தலையை தூக்காம விளாண்டுட்டு இருந்தாப்லையா?
ஆஹா, தூக்குறேன்னு ஸ்மோக்கு போட்டு இருந்தார் பாரு.
தூக்காமலாம் விளையாடல.
ஸ்மோக்கு ஒரு ஸ்மோக் போட்டாரு, ரெண்டு ஸ்மோக் போட்டாரு, மூணாவது ஸ்மோக் போடுறேன்னு மாலி போட்டு
ம்.
ரெண்டு சில அஞ்சு ஸ்மோக்கு. அஞ்சு ஸ்மோக்கு.
மாலி போடுறேன் மாலி போடுறேன்னு மாலி போட்டு நான் செத்து அந்த ஆள நாக்காயி. ஏய் மேலே ஒருத்தன் இருக்கான்.
Watch out!
மேல ஸ்விம்மிங் இதுல.
ஸ்விம்மிங் பூல்ல தான். எனக்கு கவர் வேணும்.
இதுல இருக்கான்.
வாங்கயா
இரு இரு, வர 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 இரு.
சீக்கிரம்.
நீ என்ன நிறைய பேர் இறங்குனாங்க, ஒரே ஒரு கில்லு தான் எனக்கு வந்துனுக்குது.
யார் அடிச்சா எல்லாத்தையும்? அதான் தெரியலையே.
பூரா நீயே அடிச்சுட்டு அதான் தெரியலையேன்ற.
மேலே ரூமில் இருக்கான், மேலே ரூமில் இருக்கான்.
ஆ?
வா வா சீக்கிரம் வா. ஆப்போசிட் சைடில் ஏறு ஒருத்தர். சீக்கிரம் வா, எனக்கு மேலே இருக்கான் கரெக்டாக. சீக்கிரம் வா, ஆப்போசிட் சைடில் ஏறு.
உனக்கு மேலலாம் இல்லை, உனக்கு மேல நான் தான் இருக்கிறேன்.
எங்க?
யோ ஸ்விம்மிங் பூல்லையா?
நாங்கெல்லாம் மேல இங்க வந்துட்டோம்.
யோ ஸ்விம்மிங் பூலில் இருக்கான்யா ஒருத்தன், இங்கே இருக்கான் யா ரூமில். நேடாவது போட்டு தொலைங்கயா.
அட இரு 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 வர.
ம் ம்
மார்க் பண்ணி எங்கன்னு அந்த ரூம்ல இல்லையே.
அஷ்டம் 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 அஷ்டம்.
அவனையும் அடிச்சிரு.
நேடு போடுற சாரா. ஓய் சைத்தான் கி பச்சா குண்டு போடுறான் பையன் முத்திடுச்சு. ஏ 2x எங்கே போட்டு? அவங்ககிட்ட ஏதோ 3x ஏதோ ஒன்று இருந்துச்சு, அதை மாற்றி எத்துன்னு வந்துட்டேனா?
பேக் ஒன்று இருந்துச்சு, எங்க இருக்குதுன்னு தெரியலையே. ஜான்விக்கியுடைய பேர்ல வந்து பொணந்தூக்கி.
<laughs>
ப்ரோ பந்தி யாரோ ப்ரோ பந்தி வராரு.
கார் 90 இருக்கு, வேணுமா? கார் 98.
அதே நேரத்தில்
ஜோனுக்கு போகலாமா?
அப்பா 2 கில்லு. போலாம் போலாம்.
ஏ மாமா உன் பொண்ணா கூடு. M4 யாருக்கு வேணும்? டிபி யாருக்கு வேணும்?
Watch out!
Tempo Rama போட்டிருக்கேன், என்ன நடந்தது?
எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.
Let's go!
ஏ இது டிக்கியில் 2 ஹெல்த் கிட்டு போடுறேன். போகலாம், ஓட்டுங்க.
Let's go!
யாரும் ஓட்டாதீங்க, எல்லாம் ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் உட்காந்துங்க கம்முனு.
அடப்பாவி, எப்படிடா அடி வாங்கினேன் நான்? தூக்கியா தூக்கியா என்ன தூக்கியா? ஏ பைத்தக்கார சகோ,
இரு அவனை அடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஏய் ஏ பின்னாடி வேறடா. கடைசி வரைக்கும் தூக்க மாட்டீங்க.
ஸ்மோக் போடு ஸ்மோக் போடு. யாரும் ஸ்மோக் இல்ல.
அவனை பாட்டு கம்முனாட்டி எப்படிடா என்னாச்சான் டக்குன்னு? ஒன்றும் புரியலையே.
எல்லாம் சகோ தான் அடிச்சான். ஒரே ஒரு கில்லு தான் அடிச்சான் இதுல.
நானே ஒரு கில் தான் அடிச்சேன்.
அது எப்படி ஒரு கிலோ அடிச்சு இத்தனை பேர் செத்துப்பாங்க?
நிக்கி தான் கில் அடிக்குது.
நிக்கிதான் நாக்காயின்னு படுத்துனுக்குறான். அப்பா சும்மா வெளுத்து கட்டுறாங்கய்யா. அது சகோ பாரு, ஹீல் கூட பண்ணாத அடிக்கிறான். 3 3 கிலோ இருக்கிறேன் நானு.
ஒருத்தனா கூட காணோம். எல்லாத்தையும் அடிச்சிட்டிங்களா?
எங்கடா அது சனியா? டேய் புறம்போக்குனா என்கிட்ட வந்துட்டு ஓட்டுருவானுங்கடா. ஐயோ இப்போதான் ரீலோட் ஆகுது. ஏன்டா அவன் நான் டேய் எங்கடா இருக்குதியே? ஹோய் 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 வாடா, தலையை காட்டுறா தலையை காட்டுறா தலையை காட்டுறா. போய் போய் அந்த நாய்கிட்டே சாவ.
ஏய் யாரோ நேடு போட்டுக்கிறாங்கப்பா.
நான் தான். ஏய் கார் எடு கார் எடு கார் கார் எடு. மொத்தம் ஓடுறான். வா வா வா. ஏய் எங்கடா போற? நில்றா.
இங்கன்னா பைக் தான் இருக்கு.
அந்த கார் ஏன் அந்த காரில் என்ன என் ஃபியூல் இல்லை அதில்.
டேமேஜ் ஆயிருக்கு.
அவன் இப்படி போனான் பாரு.
Watch out!
எதுல போனோம்?
ஷாப்பிங் போயேன் 6x வாங்கிக்கிறேன். ஃபார்ம் போயிடு ஃபார்ம் போயிடு, ஃபார்மில் போய் வாங்கிக்கலாம். இல்லை இங்கே மிஷினாண்ட போ, அந்த வண்டி இருக்குமே.
Watch out!
ஃபார்ம் போயா ஷாப்பிங் பண்ணிட்டு போயிடலாயா?
பையாம மட்டும் பொறுக்கின்னு வரேன். M7 வேணுமா?
Watch out!
2X இருக்குது அதில்.
4x கப்ப கப்ப கப்பன்னு உதிருது.
என்கிட்ட 7 தான் கிடக்குது கருமம்.
6x வாங்கணும்.
போகலாம் போகலாம், சோன் போகலாம்.
ஏதோ ஒரு வண்டி வருதுப்பா. ஏதோ ஒரு வண்டி வருது.
எங்கேயா? எதுவும் வரலையா? ஃப்ளைட்டு தான் வருது.
இல்லை இல்லை, வருது பாரு உங்க பக்கம். ஒரு பக்கி வருது பாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வாட்டுக்கு முன்னாட்டி
இன்னும் ஒரு 7 காயினுக்கு மாட்டினா
இந்தா.
வா வா, நான் தரேன் வா.
இந்த வரேன்.
இந்தா நான் ஒரு 4 காயின் போட்டுக்கிறேன் bro.
I got supplies.
ஏ பக்கி போயிட்டானா நின்ட்டானாடா?
நின்ட்டான் நின்ட்டான்.
ஏய் வண்டி ஏதோ வருது.
இங்க காயின் கூட.
என்ன செத்துட்டு இருக்கிறான் அவன்?
அவன் கீழே விழுந்தே செத்துட்டான். கீழே விழுந்து செத்துட்டான்.
ஐயோ நமக்கு வாய்க்கிற அடிமை எல்லாம் இப்படி இருக்கு ஐயா. ஐயோ
காயின் காயின் காயினை போடு, காயினை போடு.
காயின் அங்கேயே இருக்கு பாரு மிஷின் கிட்ட.
Watch out!
இந்தா இதுல ஒரு 4 காயின் இருக்குது.
இந்தா இந்தா.
இந்தா இதில் ஒரு 4 காயின் இருக்குது.
I got supplies.
Car எத்தனை ஜோனுக்கு வாங்க. ஏ அந்த லாரி வருதியா?
ஏய் சகோ, எங்க வண்டி இங்கேயே நின்னுங்கிறியா? முன்னாடி முன்னாடி வா. நிறுத்து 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 இந்த வண்டியை. ஆ
8x இருக்குண்ணா வேணுமா?
வேணாம்.
இதுக்கு பேர் தான் சுத்தாமட்டடி. அந்த பக்கத்தில் இருந்து எவனோ ஒருத்தன் அடிச்சுனே இருந்தான். எங்கேருந்து அடிச்சான் தான் தெரியல.
ஃபியூல் போடு, ஃபியூல் போடு போய். ஃபியூல் ஃபுல் பண்ணு சகோ.
வா வா, வண்டியில் ஏறு, வண்டியில் ஏறு, சீக்கிரம் ஏறு.
18இல் அழகு, 18இல் அழகு.
யோ, பத்தியா கார் எப்படி பார்க் பண்ணியிருக்க? ஏய், ஜோனுக்கு போனே. ஐயோ, எங்கே ஃபயரிங் சவுண்ட் கேட்குது? மேலையா?
இவன் மண்டை கசாயம்.
கில்லு உனக்கு தானே வந்துச்சு.
கில்லு எனக்கு வந்த வேற எவனும் அடிக்கிறான் பார். ஏ எனிமி பையன் பக்கத்தில். என்கிட்ட வந்தீங்கன்னா கும்பலாக இருக்கானுங்க, அப்படியே அடிக்கலாம். ரெண்டு டீம் அடிச்சுக்கிறானுங்க, கொளுத்திக்கிட்டானுங்க. சகோ அது எப்படிடா நான் இட்டு குடும்பம் வந்து வச்சிருவேன்ல.
கட்டில் போட்டுருக்கோம்.
அழகிய இன்னும் 3 பேர். அதில் எப்படியும் 2 பேர் அவுட் ஆஃப் ஜோனில் செத்துருவானுங்க.
ராஜேஷ் பேர் நைஸாக போய் ட்ராப்பு தூக்கின்னு வந்துச்சு. அவன்டா அவன் டேய் எங்கடா இரு, எங்கடா இரு.
டிராப்புக்கே நான் போகல.
அப்போ யார் எடுத்தது அங்கே?
எனிமியா நிக்கிறவன் நிக்கி அவன் எனிமி.
வா பார்த்துக்கலாம்டா வாடா. இதில் 96 பேருமே எனிமி தான்டா.
நிக்க எத்தனை கிலோ? 20ஆ?
எங்கேயோ இருக்கிறான்டா. ஆ பார்த்துட்டேன். அவனே காதல் மன்னன்.
அடுத்த பிளே ஜோன்லேயே நாக் ஆகும்.
தம்பி இதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்டா. கருவாப்பால. ஓஹோ, நீ 10 கூட போடுறா, ஒன்றும் ஆகாதுடா.
மாலி போடு சகோ, மாலி போடு, நேடு போடாத, மாலி போடு, சரியா போயிருது.
அவன் ஆல்ரெடி அதை பண்ணிட்டான்.
ம். நிக்கி இங்க பாரு, என்ன பாரு.
போதுவா?
ஓ,
நீ இதை பண்றா.
இங்க எதுவுமே பண்ணல.
கீழே காக்கா ஒன்று வந்தது பார்க்கலையாடா?
சகோவுக்கு சகோவே போட்டு செத்துட்டானா?
ஐயோ ஐயோ, ஹெல்த் எவ்வளோ போகுது? ஃபோட்டோ ஃபோட்டோ நல்லா ஃபோட்டோ. பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாய். அவன் சோன்லேயே செத்துட்டாயா அவன்.
240 ஜோன்ல நாக்.
We're the best.
அவன் சோன்லேயே செத்துட்டாயா அவன்.
நிக்கி இரு, நிக்கி சாப்பிட்டு வந்துடுறேன் கொஞ்சமா.
ராஜேஷே, ஆனா என்ன சொல்லுவான்ல இவன், தின்ட்டு வர போறது நாய் இது.
ஆ.
என்ன சொல்லுது பத்தியா?
ம்.